வணக்கம். சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய உணவகம் ஒன்று, சங்கமம். அந்த உணவகத்துக்கு வந்து நம்ம ஆளுங்க சாப்பிட போகிறாங்க, ரெண்டு தமிழர்கள் சாப்பிட போகிறாங்க. அங்கே வந்து பணியாளர்களாக வந்து சப்ளையராக வந்து வடநாட்டு ஹிந்திக்காரங்க இருக்காங்க. அதில் வந்து உட்கார்ந்தவங்கள இடம் மாறி உட்கார சொல்கிறாங்க. அதை வந்து அவமரியாதையாக சொல்லிடுறாங்க. அதனால் ஒரு காரசாரமான பேச்சாக மாறி அது வந்து கைகலப்பு, சண்டை, தாக்குதல்ங்கிற இடத்துக்கு போய் நிற்கிது. இதில் கைகலப்பில், தாக்குதலில், சண்டையில் ஈடுபட்டது நம்ம ஆளுகளில் வடநாட்டு ஹிந்திக்காரங்க. அவங்க வந்து கட்டை, கரண்டி எல்லாத்தையும் எடுத்து அடித்து அந்த ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு வந்து இந்த பக்கம் தோள்பட்ட பக்கம் நினைக்கிறேன் நல்ல காயம் ஏற்பட்டிருக்கு. அதில் 20க்கும் மேற்பட்ட ஹிந்திக்காரங்க சேர்ந்துக்கிட்டு இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இதை செய்தியை பார்க்குறப்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கமா இல்லை வேற எங்கேயாவது இருக்கமா அப்படின்னு கூட தோணுது. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழர்களை வடநாட்டு ஹிந்திக்காரங்க வந்து இப்படி கொடூரமாக தாக்குறாங்க அப்படிங்கிறப்ப அதை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. இது மொதல் சம்பவம் இல்லை, அம்பத்தூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதே போல் திருப்பூரில் சம்பவம் நடந்திருக்கு, தொடர்ச்சியாக நடக்குது. இது மட்டும் இல்லாமல் ஹிந்திக்காரங்களை மையப்படுத்திய குற்றச்செயல்கள், பாலியல் அந்த வன்முறைகள் இதெல்லாம் நடந்த வண்ணம் இருக்குது. நாம் எச்சரிக்கிறோம், வடநாட்டுக்காரங்க இந்த வருகை, அதிகப்படியான இந்த வரவுங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. தமிழ்நாடுங்கிறது தமிழர்களோட வரலாற்று தாய்நிலம், தமிழர்களோட தேசம், இது தாயகம். இந்த தாயகத்தை, இந்த தேசத்தை வந்து கலப்பண தாயகமாக மாற்ற அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து நீங்கள் இன வெறியை வந்து கட்டமைக்காதீங்க, இன வெறுப்பை உம்மளாதீங்க அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க. இல்லை, அடிப்படையாக ஒன்றே ஒன்று தான், தமிழ்நாட்டுக்கு வந்து யாரும் வரக்கூடாது, இங்கே தமிழர்கள் மட்டும்தான் வாழணும் அப்படின்னு நம்ம ஒருபோதும் சொல்லலை. யாதும் ஊரே யாவரும் கேளுங்கிறது நமது பண்பாடு, நமது பெருமைக்குரிய பண்பாடு. இதில் வந்து இங்கே வேலைக்கு வந்து வரணும் அப்படின்னா அது ஆந்திராவிலேருந்தோ, கேரளாவிலேருந்தோ, இல்லை கர்நாடகாவிலேருந்தோ, இல்லை தெலுங்கானாவிலேருந்தோ, இல்லை சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளிலிருந்தோ தமிழ்நாட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக தாராளமாக வரட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்போ வரலாம், எப்போ வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்ய ஆளே இல்லை. அதாவது உடல் உழைப்பு சார்ந்த வேலை. இந்த உடல் உழைப்பு சார்ந்த வேலையில் வந்து அமைப்புசாரா பணியாளர்கள் ஈடுபடுவாங்க. அமைப்புசாரா பணியாளர்கள்னா அவங்களுக்குன்னு நிரந்தரமான வேலை இருக்காது, நிரந்தரமான ஊதியம் இருக்காது. கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு வயத்தை கழுவுவாங்க. அவங்க தான். அவங்க வந்து கட்டட வேலைக்கு போவாங்க, உணவகத்தில் போய் தட்டு கழுவுவாங்க, பணியாளராக பணிபுரிவாங்க, இல்லை வந்து பேருந்து நிலையத்தில் போய் பொருட்களை விற்பாங்க. இப்படி எந்த வேலையை வேணாலும் செய்வாங்க. அந்த அமைப்புசாரா பணியாளர்கள் தமிழ்நாட்டில் இல்லை. எல்லாருமே படித்து எல்லாரும் பெரிய வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா இங்கே தாராளமாக இறக்குமதி பண்ணுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அமைப்புசாரா பணியாளர்கள் வந்து மிகுதியாக இருக்காங்க, இன்றைக்கும் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஆனால் இந்த அமைப்புசாரா பணியாளர்களை தவிர்த்துட்டு எதுக்காக வடநாட்டு ஹிந்திக்காரங்களை தமிழ்நாட்டில் இறக்குமதி செய்கிறாங்க, அவங்களை எதுக்காக வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் வேலைகள் அமர்த்துறாங்க அப்படின்னா, தமிழர்களை விட வந்து ஹிந்திக்காரங்க உழைப்பில் சிறந்தவங்களானா அப்படி இல்லவே இல்லை. தமிழன் உழைச்சி உழைச்சி உலகத்தை உருவாக்கியிருக்கான். சிங்கப்பூர், மலேசியா போன்ற பல நாடுகள் அதற்கு சான்று. அந்த நாடுகளை உழைப்பை கொட்டி உருவாக்கியவனே தமிழன் தான். தமிழை வந்து உழைப்புக்கு பேர் போனவன். ஆனால் இன்னைக்கு அந்த தமிழர்களை புறக்கணிச்சுட்டு எதுக்கு வடநாட்டுக்காரங்களை அமர வைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஆளு வேலை செய்கிறான் அப்படின்னா 8 மணி நேரம் தான் வேலை செய்வான். அந்த நேரம் தான் சரியாக வேலை செய்வான். 8 மணி நேரத்துக்கு மேலே வந்து வேலை செய்ய மாட்டான். அதே போல் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ விடுப்பு கேட்பான். அப்புறம் கோயில் திருவிழா, கல்யாணம், காதுகுத்து, தீபாவளி, பொங்கல் இதுக்கெல்லாம் விடுப்பு கேட்டு ஊருக்கு போகணும்பான். அதே போல் வந்து ஊதிய உயர்வு கேட்பான், உரிமை பேசுவான், எல்லாத்தையும் கேள்வி கேட்பான். இது வந்து முதலாளிகளுக்கு பிரச்சனையாக இருக்குது. முதலாளியை பொறுத்த வரைக்கும் லாப தேவை தான் அவங்களுக்கு முதன்மையான நோக்கம். அவங்களுக்கு வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை செய்யணும், கூலியெல்லாம் பெருசாக கேட்கக்கூடாதுங்கிறது தான். இப்போ ஹிந்திக்காரனை பொறுத்த வரைக்கும் அவன் வேலை செய்யறான்னா 8 மணி நேரத்துலேருந்து அவன் 12 மணி நேரம் கூட வேலை செய்வான். அவன் வந்து உரிமை பேச மாட்டான். 8 மணி நேரம் தான் வேலை செய்வான்னு உரிமை பேச மாட்டான். அதே போல் வந்து அவன் ஊருக்கு போகிறப்ப அவன் மாநிலத்துக்கு வந்து ஆண்டுக்கு ஒரு தடவை 2 தடவை தான் போவான். அதே போல் அவன் இந்த தொழிற்சங்க உரிமையெல்லாம் அவனுக்கு தெரியாது, அவன் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே மாட்டான். அப்போ ஹிந்திக்காரனை வந்து இங்கே வேலைக்கு கொண்டு வந்தோம்னா நம்மால் 100 ரூபாய்க்கு வேலை பார்க்குறான் அப்படின்னா அவன் 50 ரூபாய்க்கு வேலை பார்ப்பான். அப்போ இந்த ஹிந்திக்காரனை வச்சு குறைவான கூலியை வச்சு கொடுத்து அவனை ரொம்ப நேரம் வேலைக்கு வாங்கலாம், ரொம்ப நேரம் வேலைக்கு வாங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த பார்வை தான், அந்த முதலாளித்துவ பார்வை தான் அந்த ஹிந்திக்காரனை பூரா இங்கே இறக்குமதி செய்யுது. அந்த ஹிந்திக்காரன்லாம் பாட்டாளியானா பாட்டாளி வர்க்கமானா கட்டாயமாக பாட்டாளி வர்க்கம் தான். ஆனால் அந்த பாட்டாளிங்கிறவன் தொழிற்சங்க உரிமையை பேசக்கூடிய, தொழிலாளர் உரிமையை பேசக்கூடிய பாட்டாளி இல்லை, மாறாக முதலாளித்துவத்துக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய உதிரி பாட்டாளி. அவனுக்கு வந்து இப்போ வந்து நாம் ஒரு வேலை செஞ்சு அதுக்கு குறைந்தபட்ச ஊதியம்னு 150 ரூபாயை பெற்றிருப்போம். இந்த வேலை குறைந்தபட்சமாக 150 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உரிமையை பெற்று வச்சிருப்போம். ஆனால் ஹிந்திக்காரன் வந்து அதை 70 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு பார்ப்பான். அப்போ இவ்வளவு நாட்களாக போராடி பெற்ற குறைந்தபட்ச ஊதியங்கிறது அங்கே காலியாகும். இப்படி அமைப்புசாரா பணி தொடங்கி பல பணி வாய்ப்புகளை, தமிழர்களோட பணி வாய்ப்புகளை அவன் தட்டி பறிக்கிறான். அதை கடந்து என்னன்னா இங்கே அவன் வந்து மிகுதியாக வர்றான். ஒரு தாய் நிலத்துல, ஒரு தேசத்துல அளவுக்கு அதிகமாக வர்றான். ஏறக்குறைய குறைஞ்சபட்சம், மிக குறைஞ்சது 50 லட்சம் பேர் இருப்பான்னு சொல்றாங்க தமிழ்நாட்டில் வடநாட்டு பணியாளர்கள். நாம் என்ன சொல்றோம், இது வந்து கட்டுப்படுத்துங்க. வடநாட்டுக்காரன் வர்றான்னா எதுக்கு வரணும்? முதன்மையா இங்க இருக்கக்கூடிய அமைப்புசாரா பணியாளர்களை பயன்படுத்துங்க, இங்க இருக்கக்கூடிய உழைப்பாளிகளை பயன்படுத்துங்க, அதுதான் சரியா இருக்கும். அந்த மண்ணில் உள்ளவனுக்கு வேலையை கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். இல்லை வடநாட்டுக்காரனுக்கு தான் கொடுப்பேன்னு இருந்தா கூட வடநாட்டுக்காரன் வர்றப்ப அவன் எங்க வேலை செய்ய போறான், எவ்வளவு காலம் வேலை செய்ய போறான், அவனுக்கான பணி என்ன பணி, அவன் எங்க தங்குவான், எவ்வளவு காலத்துக்கு பிறகு தன் மாநிலத்துக்கு போவான், இப்படி எல்லாத்தையும் பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்றான். ஆனா அப்படி எந்த முறையும் இல்லை. வடநாட்டுக்காரன் வர்றான், இங்க வந்து வேலை செய்கிறான், தங்குறான், குற்றச்செயலில் ஈடுபடுறான், பாலியல் வன்முறையில் ஈடுபடுறான், என்ன வேணாலும் செய்கிறான். இதை கடந்து தமிழ்நாட்டில் வாக்காளனாக ஹிந்திக்காரன் மாறி போறான். இது எல்லாத்தையும் விட பேராபத்து.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சென்னையில் வந்து துறைமுகம் அப்படின்னு சட்டமன்ற தொகுதி இருக்குது. நண்பர் ஒருத்தர் பேசிட்டு இருக்க சொன்னார், நாம் தமிழர் கட்சி வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் கூட ஆட்சியை பிடிச்சிடலாம், ஆனால் ஒருபோதும் துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் உங்களால் வெல்லவே முடியாது அப்படின்னாரு. ஏங்க வெல்ல முடியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் வந்து வடநாட்டு மார்வாடிகள் தான் மிகுதியாக இருக்காங்க, அங்கே வெற்றி தோல்வியை தீர்மானிக்க காரணியாக அவங்க இருக்காங்க, அதனால உங்களால் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது? சவுகார்பேட்டைன்னு ஒரு பகுதி இருக்குது சென்னையில். அதை வந்து சென்னையில் ஒரு பகுதி அப்படின்னு பார்க்குறதா இல்லை ராஜஸ்தானோட கிளைன்னு பார்க்குறதான்னு தெரியல. அங்கே போனால் முழுக்க முழுக்க வடநாட்டு மார்வாடிகள் தான். அப்போ துறைமுகம் சட்டமன்ற தொகுதியை பார்க்குறப்ப நான் வந்து 2021 சட்டமன்ற தேர்தல் முடிவு அன்னைக்கு வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் உட்காந்துருக்கேன். உட்கார்ந்து நேரடியில் போயிட்டு இருக்கு. நான் விவாதிப்பதற்காக விவாதத்தில் பங்கேற்றிருக்கேன். அப்போ வினோஜ் பி செல்வம் துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் முன்னிலை, பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் வருது. என்னன்னு பின்னாடி விசாரிச்சா வடநாட்டு மார்வாடிகளையும் வாக்கு, அந்த வடநாட்டு மார்வாடிகளையும் வாக்கு தான் வினோஜ் பி செல்வத்தை முன்னணின்னு ஆக்குது. திருப்பூர்ல வந்து பாஜக வந்து அதிகப்படியான வாக்களை பெறுது. என்ன காரணம்னு பார்த்தா அங்க வாக்கு காரணம் வந்து வடநாட்டு ஹிந்திக்காரங்க. கோயம்புத்தூர்ல வானதி சீனிவாசன் வெற்றி பெறாங்க. யார் வாக்கு அப்படின்னு பார்த்தா வடநாட்டு ஹிந்திக்காரன் வாக்கு. யோகி ஆதித்யநாத் வர்றாரு. யோகி ஆதித்யநாத் வர்றப்ப கோயம்புத்தூருக்கு வர்றப்ப 2021 அங்கே யார் வந்து அதிகப்படியாக கலந்துக்கிற அந்த கூட்டம் தான் பார்த்தா வடநாட்டு ஹிந்திக்காரங்க. குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு எதிராக tamilnadu முழுக்க போராட்டம் நடக்குது. சாயின் பார்க்குன்னு இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம், இஸ்லாமிய உறவுகள் எல்லாம் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. நாமெல்லாம் பங்கேற்று பேசணும். அந்த சமயத்தில் இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. எங்கன்னு பார்த்தா திருப்பூர். திருப்பூர்ல அந்த கூட்டத்தில் பங்கேற்றவன் யாருன்னு பார்த்தா எல்லாம் வடநாட்டு ஹிந்திக்காரன். இதை விட பெரிய கூட்டம் நடந்துச்சு. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல வந்து ஹிந்தியில வந்து சுரட்டி ஒட்டப்படுது. ஒற்றவன் யாருன்னா ஹிந்திக்காரன். அதை என்ன ஒட்டிருக்கான் அப்படின்னா, annamalai வந்து modi க்கு விசுவாசமானவர், நாம வந்து annamalai தான் தேர்ந்தெடுக்கணும், ஓட்டு போடணும். annamalai மட்டும் வெற்றி பெற்றார்னா திருப்பூரையும் கோயம்புத்தூரையும் யூனியன் பிரதேசமா மாத்தி குஜராத்தோட இணைச்சுவாரு. குஜராத்தோட நேரடி கட்டுப்பாட்டில் திருப்பூரும் கோயம்புத்தூரும் இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் சுவரொட்டியை ஹிந்திக்காரன் விட்டுறாங்க. இந்த கொடுமையை வந்து எங்க போய் சொல்லி தொலைக்கிறது? எவ்வளவு பெரிய பேராபத்து. இந்தியாவில் வந்து tamilnadu வந்து தனித்துவமிக்க ஒரு மாநிலமா இருக்கு. இங்க தமிழ்நாட்டோட அரசியல் சூழல் வேற மாதிரி இருக்கு. இங்க மதவாதம் காலூன்ற முடியல. பிற்போக்குத்தனங்கள் வந்து வட மாநிலங்கள் போல இல்லை, தனித்துவமிக்க மாநிலமா இருக்கு. இந்தியாவில் வந்து ஹிந்தி மொழியை ஏற்றுக்கொண்ட போது, பல மாநிலங்கள் ஏற்றுக்கொண்ட போது tamilnadu மட்டும் தனித்துவத்தோடு ஹிந்தியை எதிர்த்தது. ஹிந்தியை எதிர்த்து tamilnadu ட்டில் போராட்டம் நடந்திருக்கு. அதே போல வகுப்பாரி பிரதிநிதித்துவம் எனப்படக்கூடிய இடஒதுக்கீடு அது ரத்து செய்யப்பட்டப்ப tamilnadu ட்டில் மிகப்பெரிய போராட்டம் நடந்து முதன்முறையாக இந்தியாவோட அரசியல் சாசனம் திருத்தப்பட வழிகோலியது இதே tamilnadu. அதே போல பண்பாட்டு உரிமைக்காக, ஜல்லிக்கட்டுங்கிற பண்பாட்டு உரிமைக்காக பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இந்திய பேரரசை அசைத்து பார்த்ததும் இதே tamilnadu தான். tamilnadu இந்தியாவிட தனித்துவமிக்க ஒரு மாநிலம், முன்னுதாரணமாக திகழக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாநிலத்திலோட அலைவரிசை வேற மாதிரி இருக்கு, வட மாநிலங்களோட அலைவரிசை வேற மாதிரி இருக்கு. tamilnadu ட்டில் பாஜகவில் காலூன்றவே முடியல அப்படிங்கிற நிலைமை இருக்கு. இந்த வடநாட்டுக்காரன் துறைமுகம் சட்டமன்ற தொகுதி போல வாக்காளனாக மாறினா, ஒவ்வொரு தொகுதியிலையும் வாக்காளனாக மாறி போனா அவன் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துக்கு உயர்ந்தான்னா நகர்ந்தான்னா tamilnadu டின் அரசியல் திசைவழி போக்கே மாறி போகும். பாஜக வர முடியலங்கிறோம். ஹிந்திக்காரன் tamilnadu ட்டில் வாக்காளன் மாறினானா அந்த ஹிந்திக்காரன் கட்டாயம் bjp தான் ஓட்டு போடுவான். அப்ப நமது மாநிலத்தின் அரசியலை நமது மாநிலத்தை சாராதவன், நமது மண்ணை சாராதவன், நமது மொழியை சாராதவன் தீர்மானிக்கிற சூழல் உருவாகும். அந்த ஆபத்தை உணர்ந்துதான் முதல்ல நம்ம என்ன சொல்றோம், ஹிந்திக்காரனுக்கு tamilnadu ட்டில் வாக்குரிமை கொடுக்க கூடாது அப்படின்னு திட்டவட்டமா கண்டிக்கிறோம். நீ வேலைக்கு வர்ற அப்படின்னா நம்ம அதிலேயே நமக்கு மாற்று கருத்து இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கத்தை, இங்க இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கத்தை பயன்படுத்துங்கிறோம். இல்லை நான் வடநாட்டுக்காரன் தான் பயன்படுத்துவோம்னா பயன்படுத்திட்டு அவனை ஊருக்கு அனுப்பிடு, இங்க அவனுக்கு வாக்குரிமையை வாங்கி கொடுக்காதங்கிறோம். இந்த பேராபத்திற்கு பெரும்பகுதி குற்றச்சாட்டில் ஈடுபடுறவன் எவன்னு பார்த்தா எல்லாம் ஹிந்திக்காரனா இருக்கான். அவன் எல்லாத்தையும் ஈடுபடுறான். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடத்துறதா இருக்கட்டும், பாலியல் முறைகேட்டில் ஈடுபடுறதா இருக்கட்டும், வன்முறை ஈடுபடுறதா இருக்கட்டும், இல்லை வந்து கொலையில் ஈடுபடுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் சர்வசாரமாக ஈடுபடுறான். இதனாலதான் அண்ணா அன்னைக்கே சொன்னாரு, வடவர் வந்து நல்லவரும் இல்லை, அவர் நம்மவரும் இல்லைன்னாரு. அண்ணா சொன்னார், வடவர் நம்மவரும் இல்லை, அவர் நல்லவரும் இல்லைன்னாரு. அந்த அண்ணா தொடங்கிய திமுக, வடவர் ஏகாதிபத்திய எதிர்ப்பை பேசி வளர்ந்த திமுக இன்னைக்கு வடநாட்டுக்காரங்களோட வருகையை, வடநாட்டுக்காரங்களோட அத்துமுறை கண்டிக்க மறுக்கிறது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பரப்புரையும் போது அண்ணன் சீமானவர்கள் வந்து இந்த வடநாட்டுக்காரங்களோட அடாவடித்தனத்தை அட்டுழியத்தை கண்டிச்சு பேசுறாங்க. நான் ஆட்சிக்கு வந்தா இவங்க மேல நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு. அந்த பேச்சு எடுத்து பிரசாந்த் கிஷோர் எடுத்து போடுறாரு ட்விட்டர் தளத்துல. எடுத்து போட்டுட்டு இவர் மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறாரு. உடனடியாக tamilnadu அரசு வழக்கு போடுது. வடநாட்டு ஹிந்திக்காரன் பிரசாந்த் கிஷோர் சொன்னான்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானவர்கள் மீது இதே tamilnadu அரசு திமுக அரசு வழக்கு போடுது. ஆனா இதே திமுக தான் பேசிச்சு, வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு பேசிச்சு. நம்மளோட வரி பங்கீடு எல்லாத்தையும் வடநாட்டு மக்களுக்கு கொடுத்துட்றாங்க, வட மாநிலங்களுக்கு கொடுத்துட்றாங்க, அதனால வட மாநிலங்கள் வாழுது தெற்கு தேயுதுன்னாரு. அதே போல கருணாநிதி தண்டவாள தள்ள வச்சார். எதுக்காக வச்சாரு?
வடநாட்டுக்காரன் யாருன்னா டால்மியா. அந்த டால்மியா அங்கே வழங்குற வடநாட்டுக்காரன் பேர்ல டால்மியா போறோம்னு பேர் வைக்கிறாங்க. வடநாட்டுக்காரனுக்கு இங்க என்ன வேலை? இந்த ஊருக்கு பேர் கள்ளக்குடி. அப்ப கள்ளக்குடின்னு தமிழ்லாம் வைக்கணும், டால்மியா புரம்னு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தண்டவாளத்தில் தடை வச்சாரு ஐயா கருணாநிதி. அப்படி வடநாட்டு எதிர்ப்பை பேசிய, வடவர் ஆதிக்க எதிர்ப்பை பேசிய திமுக இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னா, வடநாட்டு மார்வாடியெல்லாம் மகாவீர ஜெயந்தி கொண்டாடுவான். அந்த மகாவீர ஜெயந்தியை கொண்டாடுற நாளன்னைக்கு அவன் வந்து கறி சாப்பிட மாட்டான். அதனால தமிழ்நாட்டில் அன்னைக்கு வந்து இறைச்சி கடையை மூடிடணும் அப்படின்னு அறிவிக்குது. ஒரு 10 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேலை, ஞாயிற்றுக்கிழமை வேலையில பெரும்பகுதி மக்கள் வந்து, பெரும்பான்மை மக்கள் வந்து கறி எடுத்து சாப்பிட்றாங்க. அந்த நாளில் இறைச்சி கடையை மூடிவிட்டேன். ஒரு 2 ஆண்டுக்கு முன்னாடி இந்த ஆட்சியோட தொடக்கத்தில் நினைக்கிறேன். தீபாவளி வருது. தீபாவளி பண்டிகையோட நமக்கு மாற்று கருத்து இருக்கு, அது வேற, அதை நம்ம கொண்டாடுறதுல மாற்று கருத்து இருக்கு. ஆனால் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு பெரும்பான்மை மக்கள் வந்து இறைச்சி எடுத்து சாப்பிடுவாங்க. அன்னைக்கு வந்து இறைச்சி கடையை மூடுறான். ஏன்னு கேட்டா வடநாட்டு மார்வாடி வந்து மகாவீர ஜெயந்தி கொண்டாடுறான. அந்த வெண்ணை கொண்டாடுறான்னா கொண்டாடிட்டு போட்டு, நமக்கு ஒன்றும் இல்லை. அவன் கொண்டாடுறதுக்காக நாங்க சாப்பிட்ற உணவை தடுத்து நிறுத்துறது எந்த விதத்தை சரியா இருக்கும்? இதைத்தான் திராவிட மாடல் அரசு பண்ணுது. வடநாட்டு மார்வாடிக்காக தமிழன் சாப்பிடக்கூடிய இறைச்சி கடையை மூடுது இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு. இவங்க தான் கடந்த காலத்துல வடவர் எதிர்ப்பை பேசினாங்க. தொலைக்காட்சி விவாதம் நடக்கும். நான் நியூஸ் ஒன் தொலைக்காட்சி 2 வாரத்தில் பங்கேற்றிருக்கேன் இந்த வடவர் பிரச்சனையை பற்றி. 2 வாரத்துலையும் வந்து திமுக காரன் கலந்துக்கவே இல்லை. ஏன் கலந்துக்கலன்னா இதை பற்றி பேச வேண்டாம், கடந்து போயிடுவோம், பேசினா தேவையில்லா பிரச்சனை வரும் அப்படின்னு. பீகார் சட்டமன்ற தேர்தலை, பீகார் சட்டமன்றத்தில் பிரச்சனை கிளப்பி விடுறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பீகார்காரங்களை வந்து கழுத்தறுத்து கொள்றாங்க அப்படின்னு வதந்தியை கிளப்பி விட்டுறேன் பீகார் சட்டசபையில். வடநாட்டு ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செய்தியாக்குது. உடனடியாக பீகார்லேருந்து ஒரு குழு தமிழ்நாட்டுக்கு வருது. வந்து இங்கே இருக்கக்கூடிய வடநாட்டுக்காரங்களை பார்க்குது. இங்கே tamilnadu முதலமைச்சர் வந்து காவல்துறைக்கு வந்து உடனடியாக ஒரு செய்தியை சொல்றாரு, கவனிங்க, பாதுகாப்பா வடநாட்டுக்காரங்க இருக்காங்களான்னு கவனிங்கிறாரு. அதே போல இங்கே காவல்துறை வந்து ஒரு அலைபேசி எண்ணை கொடுத்து இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தான்னு சொல்லிட்டு உடனடியாக அது பார்க்குது. ஒரு செய்திங்க, ஒரு புரளி, ஒரு வதந்தி, வடநாட்டுக்காரன் வந்து கொலை செய்யப்பட்டான்னு. அந்த வதந்திக்காக ஒட்டுமொத்த பீகார் வந்து கொதித்தெழுது, பெரிய செய்தியாக மாற்றப்படுது. அங்கேருந்து ஒரு குழு வருது, இங்கே தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்க்குது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் உடனடியாக நடவடிக்கையை முடுக்கி விடுறாரு. ஆனா அதே சமயத்துல தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு கூலிக்கு மரவட்ட போன கூலி தொழிலாளர்கள் ஒரே நாள்ல 20 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூலிக்கு வேலைக்கு போனா அதை பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. எல்லாமே நடக்குது. அதே போல கேரளாவில் வந்து அன்னைக்கு வந்து சபரிமலை கோயிலுக்கு வந்து சாமி கூட போனால் சாந்த விழுங்கிற பக்தன் வெண்ணி தண்ணி ஊற்றி கொலை செய்யப்பட்டான். கர்நாடகாவில் வந்து அதே போல தமிழர்கள் தாக்கப்படுறது பல காலமாக நடக்குது, பல காலமாக. ஆந்திராவில் வந்து அங்கே படிக்க போன மாணவர்களை, சட்டக்கல்லூரி மாணவர்களை சுங்கச்சாவடி பக்கம் வச்சு அடித்தான், கட்டை வச்சு அடித்தான். ஆனால் இந்த செயல்கள் தமிழர்கள் எங்கே தாக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக அரசுக்கு வலிக்காது. ஆனால் வடநாட்டு பீகார்காரன் தாக்கப்படுறான், கொல்லப்படுறான்னு ஒரு பொய் செய்தி கிளப்பி விட்டா கூட உடனடியாக கிளம்பிடும். எங்கே போய் கொண்டிருக்குன்னு பாருங்க, எங்கே போய் கொண்டிருக்குன்னு. தமிழர்கள் தாக்கப்படுறோம், எங்கெங்கோ தாக்கப்பட்டோம், இன்னைக்கு சொந்த தமிழ்நாட்டில் தாக்கப்படுறோம். வடநாட்டுக்காரங்களோட இந்த வருகைங்கிறது வருகைன்னு பார்க்கக்கூடாது. அவங்க ஒன்றுமே இல்லாமல் வர்றாங்க, ஒன்றுமே கையில் இல்லாமல் வர்றாங்க, அவங்க ஏழ்மையில் வர்றாங்க, வறுமையில் வர்றாங்கன்னு. இந்த நிலத்துக்கு ஆரியர்கள் வந்தாங்க. ஆரியர்களின் வருகை 2000 ஆண்டுக்கு முன்னாடி. ஆரியர்கள் வர்றப்ப அவங்க வந்து ஆயத்தோட வரல, படை பரிவாரத்தோட வரல, அவங்க படையெடுத்து வரல, அவங்க சாதாரணமாக உள்ளே வந்தாங்க. இன்னைக்கு நாடு ஆரியர் கையில் இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டுக்குள்ள சாதாரணமாக ஒன்றும் இல்லாமல் தான் வடநாட்டுக்காரங்க வர்றாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. ஒரு பக்கம் தொழில் வாய்ப்பு, பணி வாய்ப்பு, பொருளாதாரம் பறி போகுது. இன்னொரு பக்கம் குற்றச்செயல் நடக்குது. சாதாரணமாக தமிழர்கள் தாக்கப்படுறாங்க, தமிழரோட பாதுகாப்பு இன்மை அப்படிங்கிற ஒன்று நிகழுது. அந்த பக்கம் அவங்க வாக்காளராக மாறி தமிழ்நாட்டோட அரசியலை தீர்மானிக்கிற சூழலுக்கு, தமிழ்நாட்டின் அரசியல் திசைவெளி போக்க மாற்ற சூழலுக்கு மாறுறாங்க. இதெல்லாம் பேராபத்து. அண்ணன் சீமான் சொன்னது தான். ஈழத்தில் அடித்தான், வர்றதுக்கு tamilnadu ஒரு நிலம் இருந்துச்சு. இந்த தமிழ்நாட்டிலையும் அடிச்சான்னா நம்ம எங்கே போக முடியுங்கிறதான் ஒவ்வொரு தமிழரும் கேட்க வேண்டிய கேள்வி.